ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் இருக்க எல்லா வெளிநாட்டவருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து குவைத் கவர்மெண்ட் வந்து வெளிநாட்டவருக்காக புதிய ரெசிடென்சி ரூல்ஸ் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த ரூல்ஸ் வந்து நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா ரெசிடென்சி ரெனியூவல் பண்ணும்போது ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது, ட்ராவல் பண்ணும்போது இஷ்யூஸ் வர சான்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபைன், கேன்சலேஷன் ரிஸ்க். இந்த வீடியோவில் என்ன புது ரூல்ஸ் வந்திருக்கு, யாருக்கெல்லாம் இது அப்ளை ஆகும், யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் வரும், வெளிநாட்டவர்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்ற எல்லாத்தையுமே பார்ப்போம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரேப் டைம்ஸில் வெளியிட்ட தகவல் படி குவைத் இன்டீரியர் மினிஸ்ட்ரி வந்து வெளிநாட்டவருக்கு ரெசிடென்சி சிஸ்டம்ல பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸை வந்து டிசம்பர் இருபத்தி மூணுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. குவைத் கவர்மெண்டோட கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா இல்லீகல் ரெசிடென்சியை ஸ்டாப் பண்ணணும், ஃபேக் ஸ்பான்சர்ஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும், ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் என்ஷூர் பண்ணணும், சட்டங்களை மதிக்கிற வெளிநாட்டவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இதுதான் குவைத் கவர்மெண்டோட கோல். புது ரூல் படி எக்ஸ்பயர்டு பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா ரெசிடென்சி ரெனியூ ஆகாது. பாஸ்போர்ட் வேலிடிட்டி ஷார்ட்டா இருந்தாலும் ப்ராப்ளம் தான். மினிமம் ஆறு மாத பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து கட்டாயம். உங்களுடைய பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாஸ்போர்ட்டை ரெனியூ பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ரெசிடென்சி ப்ராசஸை கண்டினியூ பண்ணணும். ஏர்போர்ட்ல கூட பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி வந்து ஸ்ட்ரிக்டா செக் பண்ணுவாங்க. செகண்ட் ரூல் வந்து பாத்தீங்கன்னா சிவில் ஐடி மற்றும் residency data verification. Kuwait government இப்போ டிஜிட்டல் சிஸ்டம் மூலமா ரெசிடென்சி டீடைல்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்றாங்க. என்னெல்லாம் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேமுக்கு இருக்க ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க, பாஸ்போர்ட் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க, ஸ்பான்சர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க, அட்ரஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. எஸ்பெஷலாக பேச்சுலருக்கு இது எல்லாமே ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது உங்களுடைய அட்ரஸ் ஃபேக்காக இருந்தாலும், ஸ்பான்சர் ராங்காக இருந்தாலும், ஓல்டு டேட்டா மிஸ்மேட்சாக இருந்தாலும் உங்களுடைய ரெசிடென்சி இமிடியேட்டாக பிளாக் பண்ணிடுவாங்க. இல்லைனா கேன்சலேஷன் ரிஸ்க் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ரூல் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர், அதாவது கஃபீல் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து ஸ்ட்ரிக்டாக்குறாங்க. அதாவது ஸ்பான்சருடைய ரோல் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக கொண்டு வர போகிறாங்க. ஸ்பான்சர் என்னெல்லாம் செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ரியலாக ஒர்க் பண்ணுறாரா, சேலரி பெய்டு வந்து ப்ராப்பராக கிடைக்குதா, கம்பெனி ஆக்டிவாக இருக்கான்னு ஸ்பான்சர் வந்து செக் பண்ணணும். நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி ப்ராப்பராக இல்லை, டம்மி ஸ்பான்சர் மூலமாக நீங்கள் வந்தீங்க, இல்லைன்னா நான் எக்ஸிஸ்டிங் ஜாப்ல வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்பான்சர் ப்ளஸ் வெளிநாட்டவர் ரெண்டு பேருமே கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் பண்ணிடுவாங்க. நாலாவது ரூல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரெசிடென்சி செக், அதாவது ஃபேமிலி விசா ஹோல்டர்ஸ்க்கு சேலரி கிரிட்டீரியா செக் பண்ணுவாங்க, ரிலேஷன்ஷிப் ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க.
மேரேஜ் சர்டிஃபிகேட் ஃபேக்காக வச்சுருந்தீங்கன்னா அது வந்து க்ரைம். உங்களுடைய ஃபேமிலியோட டிபெண்டன்ஸ் இன்ஃபர்மேஷன் மிஸ்மேட்சாக இருந்தால் ரெசிடென்சியை கேன்சல் பண்ணிடுவாங்க, நாடு கடத்துறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஃபிஃப்த்து ரூல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்டே மற்றும் வயலேஷன். அதாவது நீங்கள் ஓவர் ஸ்டே பண்ணீங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. அப்ஸ்காண்டிங் கேசஸ், டிராஃபிக், அப்புறம் லீகல் கேஸ் பெண்டிங் இருந்தாலும் உங்களுடைய ரெசிடென்சி ரெனியூவலை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. டிராவல் வார்னிங் ஃபார் வெளிநாட்டவர். அதாவது டிசம்பர் இருபத்தி மூணுக்கு பிறகு நீங்கள் டிராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெனியூவல் பண்ணுறது ரிஸ்காகவே இருக்கும். உங்களுடைய ரெசிடென்சி வேலிடிட்டி இருக்கான்னு பார்த்துக்கணும், பாஸ்போர்ட் வேலிடிட்டி செக் பண்ணிக்கணும், சிவில் ஐடி ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கணும். நீங்கள் டிராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெசிடென்சி, பாஸ்போர்ட், சிவில் ஐடி இதில் ஏதாச்சும் சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களை ஏர்போர்ட்டில் ஸ்டாப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸ் மூலமாக யாருக்கெல்லாம் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா genuine workers, legal expats, proper salary and documents, family residence with clean records maintain பண்ணுறவங்க, அப்புறம் வந்து சட்டத்தை மதிக்கிற வெளிநாட்டவர்கள், இவங்களுக்கெல்லாம் நோ ப்ராப்ளம். யாரெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபேக் ஸ்பான்சர்ஸ், ராங் அட்ரஸ் வச்சுருக்கவங்க, பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னு இருக்கிறவங்க, ஓவர் ஸ்டே கேசஸ், இவங்க எல்லாரும் இமிடியேட்டாக கரெக்ட் பண்ணிருங்க. வெளிநாட்டவர்கள் எல்லாருமே உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டியை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சிவில் ஐடி டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸ்பான்சர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்டேட்டடாக வச்சுக்கோங்க. அஃபீஷியல் சோர்ஸை மட்டும் நம்புங்க friends. Fake agents, fake sponsor இவங்களெல்லாம் நம்பாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குவைத் நியூ ரெசிடென்சி ரூல்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.